பொதுவாக பல பேரரசர்களும் அரசிகளும் உலகை ஆண்டாலும் வரலாற்றில் ஒரு சிலரே நிலைத்து நிற்கின்றனர். அந்த வகையில் வரலாற்றில் நிலைத்து நிற்கும் பெயர்தான் கிளியோபாட்ரா. இப்போது நாம் கிளியோபாட்ராவின் வலிமிகுந்த வாழ்வை பற்றியும் அவர் வலையில் விழுந்து வீழ்ந்தவர்களை பற்றியும் பார்க்கலாம். உலகின் பேரழகி என்ற நினைவுக்கு வருபவர் கிளியோபாட்ரா. உலகில் எத்தனையோ மன்னர்கள் அரசிகள் ஆண்டு வந்துள்ளனர். அவர்கள் எல்லோரும் வரலாற்றில் பெயர் சொல்லும் அளவிற்கு இடம் பிடித்துள்ளார்களா என்றால் இல்லை என்றே கூற முடியும். சிலர் மட்டுமே தங்களுடைய அடையாளத்தை பல நூற்றாண்டுகள் கடந்தும் உலகம் முழுவதிலும் பதித்துள்ளனர். அவ்வாறு இன்றும் வரலாற்றில் தனக்கென ஓர் இடத்தை பதித்து நிலைத்து நிற்கும் ஓர் அரசிதான் கிளியோபாட்ரா. பண்டைய எகிப்திய அரசி கிளியோபாட்ரா ஏழாம் கிளியோபாட்ரா என்று அழைக்கப்படுகின்றார். இவருக்கு முன் கிரேக்கர் கால வம்சத்தில் 6 கிளியோபாட்ரா வாழ்ந்துள்ளனர். இவர் தனது அழகால் ஆண் வர்க்கத்தை அடிமைப்படுத்திய கருப்பு பேரழகி என்றே சொல்ல வேண்டும். எகிப்தை ஆண்ட அரசி என்றாலும் உலகம் முழுவதிலும் இவரது பெயர் பரவியுள்ளமைக்கு அவரின் பேரழகு ஒரு காரணமாக இருந்தாலும் அதையும் தாண்டி பல காரணங்கள் உள்ளன. அவரது வாழ்வு முழுவதும் பல மர்மங்கள் நிறைந்துள்ளன. இறுதியில் அவரது மரணமும் மர்மம் நிறைந்ததாகவே மாறியது. கிமு 69 எகிப்தை ஆண்ட தாலமி பேரரசர் 12ஆம் தாலமிக்கு மகளாக பிறந்தார். இவரது தாயார் இலிஸ் என்று அறியப்படுகின்றார். எகிப்தின் அரசியாக அறியப்படும் கிளியோபாட்ரா உண்மையில் எகிப்தின் அரசி அல்ல. இவரது உண்மையான மரபை பற்றி அறிய அலெக்சாண்டர் காலத்துக்கு தான் நாம் செல்ல வேண்டும். உலகை வெற்றி கொள்ள புறப்பட்ட மாவீரன் அலெக்சாண்டர் மறைந்த பின் அவருடைய தளபதியான தாலமி எகிப்தை ஆட்சி செய்ய தொடங்கினார். இத்தகைய வழியில் எகிப்தை ஆண்ட அவரது வாரிசுகள் 2ஆம் தாலமி, 3ஆம் தாலமி என தொடர்ச்சியாக தங்கள் பெயர்களை வைத்துக் கொண்டனர். இதேபோல் அரசிகளுக்கும் கிளியோபாட்ரா என்ற பெயர் அடுத்தடுத்து வைக்கப்பட்டது. இத்தகைய மரபில் ஏழாவதாக வந்தவரே ஏழாம் கிளியோபாட்ரா ஆவார். கிரேக்க வம்சத்தில் வந்த தாலமி அரசர்களுக்கு தங்கள் மக்களான எகிப்தியர் மொழி தெரியவில்லை. இதேபோல் கிளியோபாட்ராவிற்கும் எகிப்திய மொழி ஆரம்பத்தில் தெரியவில்லை. இருப்பினும் அவர் இயல்பிலேயே மக்கள் நலன் மீது அக்கறை கொண்டவராகவும் அவர்களை பற்றி சிந்திப்பவராகவும் இருந்தார். இதனால் அவர்களின் குறைகளை அறிய எகிப்திய மொழியை கற்றார். இவரே எகிப்திய மொழியை கற்ற முதல் கிரேக்க பேரரசியாக விளங்கினார். இவர் எகிப்திய மொழி தவிர பல மொழிகளில் தேர்ச்சி பெற்றவர். இதனாலேதான் கிளியோபாட்ரா உலக வரலாற்றில் அதிக பேச்சாற்றல் கொண்டவராக போற்றப்படுகின்றார். கிளியோபாட்ரா கிரேக்க மக்கள் மீது மிகுந்த அன்பும் நேசமும் கொண்டவராக இருந்ததனால்தான் மக்கள் நேசிக்கும் எகிப்திய தேவதை இசிஸின் மறுபிறவி என தன்னை கூறிக்கொண்டாள். இதன் காரணமாக மக்கள் கிளியோபாட்ராவை ஒரு அரசியாக பார்ப்பது மட்டுமல்லாது அதையும் தாண்டி ஒரு தேவதையாகவே பார்த்தனர். அவருக்கு கோவில் கூட கட்டினர் என அறியப்படுகிறது. தனது 14வது வயதிலேயே கிளியோபாட்ரா தந்தையுடன் இணைந்து எகிப்திய ஆட்சி உரிமையை பகிர்ந்து கொண்டார். தனது தந்தையின் இறப்பின் போது கிளியோபாட்ராவுக்கு வயது 18 தான். எகிப்திய அரசியல் அமைப்பின்படி அரசி நிழலாகத்தான் ஆட்சி செய்ய வேண்டும். இதனால் அந்நாட்டு வழக்கப்படி தனது சொந்த சகோதரனையே கிளியோபாட்ரா திருமணம் செய்து கொண்டார். இதன் மூலம் தனது 18வது வயதில் அரியணை ஏறினார். அக்கால எகிப்திய வழக்கப்படி ஒரு பெண் தனியாக ஆட்சி செய்ய முடியாது. தனது சகோதரருடன் சேர்ந்து ஆட்சி செய்யவும் முடியாது. கணவருடன் சேர்ந்துதான் ஆட்சி செய்ய முடியும். இதனையும் தாண்டி பிற காரணங்களும் உண்டு. தாலமி வம்சத்தில் பிறந்தவர் பிற வம்சத்தினருடன் இரத்த கலப்பு இடம்பெறக்கூடாது. இதன் காரணமாக சொந்த சகோதரனை திருமணம் செய்யும் வழக்கம் இருந்தது. கிளியோபாட்ரா தனது முதல் கணவர் இறந்த பின் தனது இளைய சகோதரனை மணந்தாள். ஆனால் இவர்கள் இருவர்களையும் கிளியோபாட்ரா தான் கொலை செய்தார் என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றனர். தந்தை இறந்ததை பயன்படுத்திய அமைச்சர்களும் அங்குள்ள பிரபுக்களும் புதிதாக உள்ள தாலமியை கை பொம்மையாக உபயோகித்து கிளியோபாட்ராவை நாட்டை விட்டு துரத்தினார்கள். தன்னுடைய சொந்த நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்ட கிளியோபாட்ரா மீண்டும் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்று வெறிகொண்டு ஒரு பெரிய படையை திரட்டினார். இந்த காலப்பகுதியில் ரோம நாட்டை ஜூலியஸ் சீசர் ஆட்சி செய்து வந்தார். அவரை கிளியோபாட்ரா சந்தித்து ஆதரவு கேட்டுக்கொண்டார். கிளியோபாட்ராவின் அழகில் மயங்கிய ஜூலியஸ் சீசர் அவளுக்கு உதவியும் செய்வதாக வாக்குறுதி கொடுத்தார். சீசருக்கும் தாலமிக்கும் இடையில் பெரும் போர் நடைபெற்றது. அப்போரில் கிளியோபாட்ராவின் தம்பியும் முன்னாள் கணவருமான தாலமியை கொன்று ஆட்சியை ஜூலியஸ் சீசர் கைப்பற்றிக் கொண்டார். அதன் பின் கிளியோபாட்ராவை எகிப்தின் அரசியாக்கி அவளை திருமணம் செய்து கொண்டார். இவர்கள் இருவருக்கும் ஒரு மகன் பிறந்தான். அவன் பெயர் சிசேரியன். சில காலத்திற்கு பின் மனைவி கிளியோபாட்ராவையும் மகனையும் அழைத்துக் கொண்டு ரோம் செல்வது அவருடைய நெருங்கிய நண்பனான புரூட்டஸுக்கும் அமைச்சர்களுக்கும் பிடிக்கவில்லை. இதனால் சீசரை கத்தியால் குத்தி கொண்டனர். ஜூலியஸ் சீசரின் தளபதியான ஆண்டனி மற்றும் சீசரின் வளர்ப்பு மகனான ஆக்டோவியஸ் பொதுமக்களின் ஆதரவுடன் அங்குள்ள சதிகாரர்களை கொன்று ஆட்சியை கைப்பற்றினர். ஆண்டனி ரோமாபுரியின் அதிகாரத்தின் கீழ் இருந்த எகிப்துக்கு சென்று அங்கு கிளியோபாட்ராவை கண்டதும் காதல் கொண்டு அவளை திருமணம் செய்து கொண்டான். இனி கிளியோபாட்ராவின் மரணம் பற்றி பார்க்கலாம். கிளியோபாட்ராவின் மரணமானது வரலாற்று ஆசிரியர்களால் மிகவும் பிரபலமான வாதங்களில் ஒன்றாக உள்ளது. ஏனெனில் இவரின் மரணத்தின் பின்னணியில் பல மர்மங்கள் உள்ளன. கிளியோபாட்ரா தனது 39வது வயதில் இறந்தார். இவரது மரணத்தில் பல்வேறு கருத்துக்கள் நிலவுகின்றன. பொதுவாக இவர் ஆஸ்க் என்றழைக்கப்படும் கொடிய பாம்பை தீண்ட வைத்து தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகின்றது. இது தவிர கொடிய விஷமருந்தி தற்கொலை செய்து கொண்டதாகவும் நம்பப்படுகின்றது. எகிப்தின் மாபெரும் பேரரசியாகவும் மயக்கும் பேரழகியாகவும் ஆகச்சிறந்த காதலியாகவும் கிளியோபாட்ராவை கொண்டாடும் அதே வரலாறு அவளை ஆதிக்க வெறி கொண்டவளாக அகந்தை நிறைந்தவளாகவும் கூட சித்தரிக்கின்றது. ஏழாவது கிளியோபாட்ராவின் முழுமையான பெயர் கிளியோபாட்ரா தியோ பிலோபேட்டர். இதன் அர்த்தம் தந்தையின் அன்பாக வாழ்ந்த பெண் கடவுள் என்பது. தனது பெயரைப் போலவே கிளியோபாட்ராவும் ஆண்களின் அன்பாகவும் புகழாகவுமே கடைசி வரை வாழ்ந்தாள். பெண்களுக்கு அன்றைய சமூகத்தினால் மறுக்கப்பட்ட பெரிய அதிகாரங்கள் அனைத்தையும் அவர் ஆண்கள் முன்னிறுத்தி தன்வசமாக்கினாள். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு கிளியோபாட்ரா மக்களால் நினைவு கூறப்பட்டதற்கு காரணம் அவளது ஆளுமைகள்தான்.